Welcome P T N cinema. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் பதினெட்டு திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. தமிழ் மொழி மற்றும் மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழிகளில் நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்றுதான் பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக உயர்ந்தவர்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் டி என் பாலு. இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், சுஜாதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் திரையரங்குகளில் ஒரு நார்மலான ஒரு வரவேற்பையும் கிடைத்தது. இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக ஒன்றும் போகலை. இந்த திரைப்படம் ஒரு அறுபது நாள் கடந்து ஓடி ஒரு சுமாரான ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக சிவதாண்டவம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சங்கரன் நாயர். இந்த திரைப்படம் ஒரு மலையாள திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெயசுதா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எழுபது நாள் ஓடி திரையரங்குகளை ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்து ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமாக ஆசீர்வாதம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் I V Sasi. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் காதல் காவியம் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக, மலையாளத்தில் நல்ல வசூல் அள்ளி கொடுத்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் திகழ்ந்தது. அடுத்த திரைப்படமாக அவர்கள். இந்த திரைப்படத்தின் கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஜெயசுதா, சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கடந்து ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மதுர சொப்பனம், மலையாள திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே கிருஷ்ண நாயர். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெயபிரதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனை கொடுத்தது. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் சரியாக போகலை. ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் ஓடி திரையரங்குகளை ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாகவும் அமைந்தது. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஸ்ரீதேவி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சங்கரன் நாயர். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரதா, சோமோன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு எண்பது நாள் ஓடி ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு மலையாள மொழியில் இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக உன்னை சுற்றும் உலகம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஜி சுப்பிரமணியன் ரெட்டியார் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெயலலிதா, ஏ வி எம் ராஜன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாடலெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படம் ஒரு நார்மலான ஒரு வசூலை கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. உன்னை சுற்றும் உலகம். இந்த திரைப்படத்தில் தான் ஜெயலலிதா மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலையும் கொடுத்துருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு, மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சபீதா. இந்த திரைப்படம் ஒரு வங்காளதேசத்தில் வெளியான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் பாரத சும்மான். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்குகளிலும் வசூல் அள்ளியும் ஒன்றும் கொடுக்கல, ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக அஷ்டமங்கலம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி சோபுகுமார். இந்த திரைப்படத்தின் உலகநாயகன் கமலஹாசன், பத்மபிரியா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ஒரு நார்மலான கலெக்ஷனை கொடுத்தது. ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நிறகுடம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பீம் சிங். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு, நார்மலான ஒரு வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஓர் மகள் மரிக்குமோ. இந்த திரைப்படம் கே எஸ் சிந்து மாதவன் அவர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. ஒரு பிலோ ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் வந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்தது. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆடுபுலி ஆட்டம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார். இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. ஆடுபுலி ஆட்டம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல collection. Super star Rajinikanth, Kamal Haasan நடித்து வெற்றியை கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பதினாறு வயது நிலை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பாரதி ராஜா. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் தான் முதல் முதலில் மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். இருநூறு நாள் கடந்து ஓடி திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த சில்வர் ஜூப்ளியின் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டு.
அடுத்த திரைப்படமாக ஆனந்த பரமானந்தம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எல் வி சசி. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்குகளில் அந்த அளவுக்கு சரியாக ஒன்றும் போகலை. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷனை கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நான் பிறந்த மண். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஏ வில்சன். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா, உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. நான் பிறந்த மண் இந்த திரைப்படம் திரையரங்குகளில் ஒரு நல்ல வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கடு வசூலை கொடுத்தது. ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கோகிலா. இந்த திரைப்படம் இயக்குனர் பாலு மகேந்திரன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சோபா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் ஒரு நல்ல வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. நூறு நாள் கடந்து ஓடி ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் கோகுலம். அடுத்த திரைப்படமாக சத்தியவான் சாவித்ரி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி விஸ்வராம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி ஒரு நல்ல வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் வந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக ஆத்திய பாதம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஆர் சி ஃபாசில் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஷீலா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாகவும் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதினெட்டு திரைப்படங்கள் பாதி வெற்றியை கொடுத்திருக்கிறாரு, ஒன்றரை தோல்வியை கொடுத்திருக்கிறாரு, ஆவரேஜான திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அது பண்ணுங்கள், ஷேர்.